வா ராம், இந்தா சோறு.
இன்க்ரீடியன்ஸ் எல்லாம்
இங்க வா.
இதுதான் எங்கள் பொருட்கள். இது என்னென்ன குரல் நீ குரல்
குடல், தோல், நுரையீரல், ரத்தம்.
ரத்தம் தனியாக இருக்கா?
ரத்தம் தான் வேக வச்சா உள்ள வச்சிருந்தா அதை ஃபஸ்ட்டு எடுத்து ஆகும்.
ஆமாம்மா, ரத்தம் எங்கே? அங்கே இருக்கு. இதான் க்ளீன் பண்ணி அலசி எங்கள் அத்தை தந்துட்டாங்க. எங்களை
பப்புள்ஸ் எல்லாமே இருக்கே ரொம்ப. அந்த பழைய கட்டை எடுத்து வந்துருக்கு டீச்சர் அம்மா, ப்ளீஸ் ஹெல்ப் மீ. எண்ணெய் ஊற்றிட்டோம்.
எண்ணெய் ஊற்றியாச்சு.
போதுமாங்க எண்ணெய்? அப்போ
எண்ணெய் சூடாயிருக்கும், போடுங்க.
நல்லா காஞ்சாத்தான் தேவையில்லை. போடவா?
ஏ நல்லா சூடாயிருச்சு எண்ணெய்.
வாரேன்.
வெங்காயம் சொல்லிட்டு போடுங்க.
வெங்காயம் தான் வீடியோவில் தெரியும்.
சொல்லலை சொல்லலைம்பா. என்னென்ன செய்
வெங்காயம், சின்ன வெங்காயம் இன்னைக்கு முதல் முதலாக சின்ன வெங்காயம் ஆட் பண்ணியிருக்கா. எப்போதும் பெரிய வெங்காயம் ஆட் பண்ணுவோம்.
ஏ
ஏ இப்போ சொல்கிறேன், எங்கள் வீட்டில் சின்ன வெங்காயம் காசு கூடன்னு வாங்கவே மாட்டோம். அன்னைக்கு தான் முத முதல்ல சின்ன வெங்காயமே வாங்கி கொடுத்துருக்கா.
அது சீப்பா இருந்தனால.
ஆமாம், ஏன்
ம்
நம்ம அப்போ பேஸ்ட் அரைச்சி வச்சுருக்குறோம்ல, அதுதான் அப்புறம் ஆட் பண்ணுவோமே.
அதனால
அதனால கொஞ்சம் வெங்காயம் கொஞ்சம் தக்காளி மட்டும் இப்போதைக்கு ஆட் பண்ணிக்கிறோம். இப்படி வதக்குனா தான் கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். பேஸ்ட் அப்புறம் போட்டுக்கினா நல்லாயிருக்கும்.
ம்
ம் கருவேப்பிலை ஆட் பண்ணிட்டேன். எங்கள் அத்தை எப்போதுமே சொல்லுவாங்க, இது எதுக்குடி நாலு இலை அஞ்சு இலைன்னு போடுறீங்க, கருவேப்பிலை தான் நம்ம வீட்டில் இருக்கு, நிறையா இலை போட்டா என்னடின்னு சொல்லுவார்.
அதுவும் வீட்டில் காசு கொடுத்து வாங்காதனால.
நம்ம இது பண்ணி வச்சு அலசி வச்சுருக்கிற கறி எல்லாம் ஆட் பண்ணுறோம். இதில் தான் கூட தோல் எல்லாம். இது வேகிறதுக்கு தான் எவ்வளோ மணி நேரம்.
இதுல என்னென்ன ஆட் பண்ணிருக்கீங்க?
அதே தான் நுரையீரல், தோல், கொடை, ரத்தம் லாஸ்ட் ஆட் பண்ணிக்கிறேன்.
அதேதான் ரத்தம் லாஸ்டா.
இதுக்குள்ளே தாம்பலம் இங்கே அதை வச்சாதான் கொஞ்சம் நேரம் நல்லாயிருக்கும். எண்ணெய் தான் பத்தலை இன்னைக்கு எனக்கு தெரிஞ்சு. கொஞ்சம் மஞ்சள் பொடி எப்போதுமே ஆட் பண்ணிக்கிறேன். ஸ்பூன் இதில் உள்ளது காணாமல் போச்சு.
ஒழுங்கா தெரியல.
ஃபோட்டோகிராஃபர் உரல்ல நச்சாச்சு இன்னைக்கு.
சவுண்டா பேசுங்க. சா சாப்பிட்டு எத்தனை நாள் ஆச்சு?
உரல்ல நச்சுட்டேன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. காலையில சாப்பிட்டு எங்கே சாப்பிட விட்டி அதையும் ஒழுங்கா இதை வாங்கி அந்த வச்சுக்கோ.
எல்லாரும் தான் சாப்பிடல.
இது அப்புறம் அவ்வளோதான். இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணியாச்சு. கொஞ்சம் நேரம் இதுலேயே வேகட்டும் கறி. இந்த ஆண்டில் தோல் வேகாதுன்னு நினைக்கிறேன். ஆ போங்க, அடுத்த ஆண்டில் வேகும்.
அப்ப இந்த ஆண்டுல ஏறாம ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல சொல்லுங்க. இப்பதான் என்ன
தண்ணி ஆட் பண்ணுவோம். ஏன்னா அந்த தோலெல்லாம் இந்த ஆண்டில் வேகாது. அதை இப்போதைக்கு வேகாது, அவ்வளோ நேரம் ஆகும்.
அது அதனால வேக
அதனால தண்ணி ஆட் பண்ணி நல்லா எரிச்சு விட்டு வேக வச்சுட்டேன். கொஞ்சம் களி கொஞ்சம் நேரம் கழித்து பட்டாணியெல்லாம் போடுவோம். கொஞ்சம் நல்லா வேகட்டும். சரி, ஓகே.
அது விசா குக்கர்ல போட்டிருக்கலாம்.
நான் அதை சொன்னேன், எங்கே கேட்டார்.
கடலப்பருப்பு
கடலப்பருப்பும் இப்போ இதுவும் பட்டாணியும் ரெண்டுமே
பட்டாணியை ரெண்டும் வே ஊற வச்சு வேக வச்சு எடுத்து வச்சிருக்கோம்.
ஊற வச்சு மட்டும் தான் எடுத்து வச்சுருக்குறோம்.
ஊற வச்சு தானே தெரியாது.
ஊறிடுச்சு நல்லா. இதில் ஆட் பண்ணிட்டோம்னா இதோட சேர்ந்து நல்லா வெந்துக்கின்றோம். ம் பொடி போடணும். அதே மட்டன் மசாலா பார்க்கலையா?
சரக்கு பொடி
கரம் மசாலா மே
பாரு எடு. நீங்களா பேசுறீங்களா?
நான் அதையும் பேசுகிறேன் உங்கள்கிட்ட. உரப்பு கொஞ்சம் போடுவோம். சூடு மிளகாய் பொடி வாட்ஸ்அப்பில் போட்டிருக்கேன்.
மிளகாய்த்தூள்,
மட்டன் மசாலா இப்போ ஆட் பண்ணுவோம்.
mutton masala.
ம் சரி. கல்யாணமே வெங்காயம் பச்சை மிளகாய் வதக்கி அரைச்சி வச்சுருந்த பேஸ்ட்டை ஆட் பண்ணுறோம். ம் ம்
ரத்த பொரியல் வெட்டி.
மல்லி இலை ஆட் பண்ணணும். என்ன ஏதோ அங்கிட்டு.